எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இந்த நாடகம் மிக சுவாரஸ்யமாகத்தான் இருக்கிறது. பாருங்களேன், இந்த நாடகத்தை நம்ம எப்படி பார்க்குறோன்றதை பொறுத்து இருக்கு, அது சுவாரஸ்யமாக இருக்கா போர் அடிக்குதான்றது. பாருங்களேன், நமக்கு ராஜயோகம் தெரியும். ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, சங்கமன்றது நூறு வருஷம், nineteen thirty six to two thousand thirty six. நம்ம வந்து இனி கொஞ்ச நாள் தான் இருக்குது சங்கமம் முடியறதுக்கே. அப்போது ஒரு ராஜயோகி என்ன நினைக்கிறோம், எவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கிளம்புறோமோ நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த நாடகத்தை இப்போத்துலேருந்தே பார்க்குறீங்கன்னா கூட இப்போ நடக்கிற ஒரு ஒரு விஷயமுமே பயங்கர த்ரில்லிங்காக இருக்குது. அப்போது முப்பத்தாறு வரைக்கும் எந்த ஒரு பஞ்சமும் இல்லை, அதுதான் உண்மையும் கூட. கரெக்டா? இப்போது ஒன்று ஒன்றா எடுத்து பார்ப்போம், சும்மா எதுக்கு சுவாரஸ்யம் நான் சொல்கிறேன்றது. இப்போ வந்து ஐபிஎல் நடந்துட்டுருக்கு, ஓகே, கிரிக்கெட் மேட்சஸ் நடந்துட்டுருக்கு. இதில் பல முறை கப்பு ஜெயிச்ச சென்னை சூப்பர் கிங்ஸு, மும்பை, இந்த டீமெல்லாம் வந்து தோல்வி மேலே தோல்வி பார்க்குது. அடுத்த ரவுண்டுக்கு போவாங்களான்றது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி மாதிரி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சென்னை டீம் வந்து நூற்றி அறுபது நூற்றி எழுபது இதெல்லாம் அடிக்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க. ஆனால் வேற ஒரு டீம் டூ ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்கோரை வந்து சர்வசாதாரணமாக பதினெட்டு பதினெட்டு பத்தொம்பது ஓவரில் அடிச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. ஜெயிச்சுட்டு போனாங்க, ரெண்டே ரெண்டு விக்கெட்டில் அடிச்சுட்டு போயிடுறாங்க. ஓகேவா? இப்போ ஐபிஎல் மேட்ச்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எக்ஸ்பெஷல் நம்ம சென்னை இருக்கிறதுனால, சென்னை ஃபேன்ஸாக இருக்கிறதுனால சென்னையோட மேட்சை ஹைலைட்ஸ் கூட பார்க்க முடியல நம்மளால. அது அவ்வளோ போர் அடிக்குது. எப்படி தான் கிரவுண்டுக்கு போய் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் டிக்கெட் காசு கொடுத்து பார்த்துட்டு வராங்கன்னு தெரியல. ஆனால் சுவாரஸ்யத்துக்கு எந்த குறைச்சலும் கிடையாது ஐபிஎல்ல. அப்படியே த்ரில்லிங்காக இருக்குது. பிளே ஆஃப் தாண்டுவாங்களா போவாங்களா, ஓகேவா? ஸோ கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அந்த ஐபிஎல்ல எந்த ஒரு பஞ்சமும் கிடையாது. ஓகே, நம்ம டீம் தான் ஒழுங்காக விளையாடலாம், அடுத்தவங்க டீம் நல்லா விளையாடுதானே உடனே இப்போ சென்னை டீமை விட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டகால்னு நம்ம கொஞ்சம் நேரத்துக்காக அந்த கப்பு முடிகிற வரைக்கும் நம்ம வேற டீமுக்கு ஃபேன் ஆகிடுவோம். வேற என்ன பண்ணுறது, இந்த மேட்ச் முடிகிற வரைக்கும் வேற ஏதாவது டீம் பார்க்கணும்ல, அந்த மாதிரி மக்கள் மாறிடுறாங்க. இது வந்து ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும். இப்போ தமிழக பாலிடிக்ஸ் எடுத்துக்காங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அடுத்த எலெக்ஷன் வருது. அப்போ என்ன ஆகும்? DMK வருவாங்களா, இல்லை AIADMK பிஜேபிங்க ஒரு கூட்டமைப்பு அமைச்சிருக்காங்க, அதனால இவங்க ஜெயிச்சு வருவாங்களா, விஜயும் அந்த சீமானும் ஒன்றா சேர்ந்துருவாங்களா, இவங்க ஒரு கட்சியை ஃப்ளோட் பண்ணி இவங்க ஒரு செக் வைப்பாங்களா? சஸ்பென்ஸ்க்கு சஸ்பென்ஸு பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி தமிழக அமைச்சர்கள் இல்லையா, இவங்க மேலெல்லாம் நிறைய இடி ரைடு அது இது நடக்குது, நிறைய பேர் அரெஸ்ட் ஆவாங்களா, உள்ளே போவாங்களா, தண்டனை பெறுவாங்களா, பெறமாட்டாங்களா, இல்லை எல்லாத்துலேயும் கோர்ட்டில் போய் எல்லாம் ஸ்டே வாங்கி தப்பிச்சிருவாங்களா, இது எல்லாமே சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. நமக்கு ஒன்றுமே புரியல என்ன நடக்கும்னு. ஆனால் சுவாரஸ்யத்துக்கு எந்த பஞ்சமும் இல்லை தமிழ்நாடு அரசியல்.
உலகம் உலகம் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரம்ப்போட டேரிஃப் வார் நடக்குது. அவருக்கு கண்ணா முன்னான்னு ஒரு ஒரு நாட்டுக்கு இவ்வளோ அவ்வளோ கொடுக்குற, நமக்கு வந்து இருபத்தி ஆறு பர்சன்ட் டேரிஃப்ன்றாரு, வேற கண்ட்ரிக்கு முப்பத்தி நாலுன்றாரு, ஒரு கண்ட்ரிக்கு நாற்பத்தொம்பதுன்றாரு, சைனாக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ன்றாரு. ஓகேவா? அவன் மக்கள்லாம் பயந்து போய் கிடக்கும்போது டகால்னு வந்து ஒரு தொண்ணூறு நாளுக்கு நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்றாரு. அந்த பக்கத்தில் வரும்போது திரும்பி ஸ்டார்ட் பண்ணுறேன்றாரு. மக்கள் மிரண்டு என்ன நடக்கணும்னே தெரியல. இப்போ வந்து டி டாலரைசேஷன், இனிமேல் டாலர் நம்பி இருந்தால் தான் இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் போய் கோல்டில் போட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கோல்டு வந்து ஒரு சவரன் வந்து ரொம்ப சீக்கிரம் ஒரு லட்சத்துக்கு பக்கத்தில் போயிடும் போல இருக்கு. அந்த ஸ்பீடில் அது போயிட்டு இருக்கு. ஸோ உலகம் ஃபுல்லாக எல்லாமே வந்து ஒரு மாதிரி வித்தியாசமான லெவல் தான் போயிட்டு இருக்கு. நம்ம என்ன நினைச்சோம், ட்ரம்ப் வந்தால் அங்கே ரஷ்யா யுக்ரைன் போர் நின்றுரும், இங்கே வந்து இஸ்ரேல்ஹமாஸ் போர் அது நின்றுரும் அப்படின்லாம் நினைக்கிறோம். இப்போ புதுசாக எப்படி இருக்குன்னா எங்கெங்கேயோ புது புது போர்கள் தொடங்கலாம் போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அமெரிக்காவே நேரடியாக வந்து சண்டை போடலாமா அப்படின்ற மாதிரி ஹவுத்தீஸில் போய் யமனில் போய் டமால் டிமில் டமால் டிமில் அடிச்சுன்னு இருக்காங்க. இப்படி ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து அது வேற லெவலில் போயின்னு இருக்கு. அதுலேயும் எந்த சுவாரஸ்யமுக்கும் பஞ்சம் கிடையாது. அந்த அளவுக்கு புது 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 நியூஸ் வருது. என்ன நடக்கும், எப்படி நடக்கும், ஒரு சினிமா பார்க்கறத விட சஸ்பென்ஸாக இருக்கு வெளியில இருக்கிற உலக நிகழ்வுகள். அது தமிழ்நாட்டில் பார்த்தாலும் சரி, வெளியில பார்த்தாலும் சரி, இந்தியா லெவலில் பார்த்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் பயங்கர சுவாரஸ்யத்துக்கு வந்து எந்த ஒரு பஞ்சமும் இல்லை. இப்போ சயின்ஸை பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், அதுலேயும் புது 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 கண்டுபிடிப்பு வருது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக ரொம்ப சந்தேகமாக இருந்ததெல்லாம் என்னென்ன, ஒரு செடி இருக்குன்னு வச்சுக்கலாம், அது ஃபோட்டோசிந்தசிஸ் அந்த முறையில் தான் அது உணவு தயாரிக்குது. அதுக்கு வந்து சூரிய வெளிச்சம் தேவை, ஆக்சிஜன் தேவை, அந்த இலையில வந்து குளோரோஃபில்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் தான் காரணம் அவங்க அது வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த கடலுக்கு அடியில், அதுவே பசிபிக் ஓஷன்லாம் ரொம்ப ஆழமானது. அப்போ அங்க இருக்கிற செடிக்கு எங்கிருந்து சூரிய வெளிச்சம் கிடைக்கும்? ஆனா அதுவும் வாழுது இல்லை. அப்ப அது எப்படி போட்டோசிந்தசிஸ் பண்ணுது அப்படின்றதெல்லாம் ரொம்ப மில்லியன் டாலர் கேள்வியா இருந்தது. இப்ப கடைசியா கண்டுபிடிச்சிருக்காங்க, கடி கடலுக்கு அடியில சில பாறைகள் இருக்கு, அந்த பாறைகள் வந்து ஆக்சிஜனை வெளியேற்றுது அப்படின்றாங்க. இது எப்படா நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக நமக்கு தெரியும் தண்ணின்றது ஹெச் டூ ஓன்றது என்ன, ஹைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன். நீங்கள் வந்து லேப்ல வந்து ஹைட்ரஜனை பிரித்து இல்லை ஆக்சிஜன் தனியாக பிரிக்கிற மாதிரிலாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண முடியும். ஓகேவா? அப்படி ஆக்சிஜன் தனியாக, அப்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ராக் இருக்குல்ல, அந்த பாறை இருக்குல்ல, அந்த பாறைக்குள்ளே ஏதோ ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது, அது வந்து தண்ணியை வந்து ஹெச் டூ ஹைட்ரஜன் ஆக்சிஜன் பிரிக்குது. இந்த ஆக்சிஜன் தான் அங்கே இருக்கிற தாவரங்கள் வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் பயன்படுத்துறதுக்கு யூஸ் ஆகுது. அங்கே மீன்கள்லாம் சுவாசிக்கணும்ல, பாருங்களேன். சப்போஸ் ஒரு கிலோமீட்டர் கணக்காக ஆழம் இருக்குது இது பசிபிக் ஓஷன்லாம். அங்கே இருக்கிற மீன் ஆக்சிஜனுக்காக மேலே வரணும்னு வச்சுக்கோங்களேன், பத்து இருபது கிலோமீட்டர் மேலே வந்து ஆக்சிஜன் வாங்கி திருப்பியும் பத்து இருபது கிலோமீட்டர் போக முடியாதுல்ல. அப்போ அங்கேயே ஆக்சிஜன் கிடைக்கணும்ல. அப்போ இயற்கை எப்படிலாம் டிசைன் பண்ணி வச்சிருக்கு பாருங்களேன். இதுக்கு அந்த சயின்ஸ்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது பயங்கர சுவாரஸ்யமாக இருக்கு.
இன்றைக்கி நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகத்தில் வாழ்கிறோம். இப்போ சாட் ஜிபிடி த்ரீ வரும்போது அதோடைய ஐக்யூ லெவல் வந்து ஃபிஃப்டி ஃபைவ்னாங்க. சாட் ஜிபிடி ஃபோர் வந்து ஐக்யூ லெவல் வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்ன்றாங்க. ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் டென்னுலாம் வரும்போது அது வந்துட்டு ஐக்யூ லெவல் வந்து ஐநூறு கூட வரலாம். மனுஷனை தூக்கி போடுற அளவுக்கு வரலாம். கண்ணா முன்னான்னு பண்ணலாம். ஓகேவா? இப்போ வந்து நிறைய என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நாயில் அதை மாதிரி ரோபோஸ்லாம் தயாரிக்கிறாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, குதிரை சைஸில் ஒரு ரோபோ தயாரிக்கிறாங்க. இப்போ மனிதன் அது மேலே வந்து முன்னாடி குதிரையெல்லாம் ராஜாக்கள் போயிட்டு பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி தானே பண்ணி. இப்போ வந்து ரொம்ப அபூர்வமாக குதிரையெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த கல்யாணத்துக்கு வந்து மாப்பிள்ளையை கூட்டின்னு வர்றதுக்காக மட்டும்தான் அந்த குதிரை யூஸ் பண்ணுறாங்க, சர்க்கஸில் யூஸ் பண்ணுறாங்க, அப்போ வேறு ஏதோ சில இடங்கள்ல மட்டும் யூஸ் ஆகுது. இப்போ வந்து ரோபோவாக குதிரையை கொண்டு வந்துட்டாங்க. அப்படின்னா என்ன, அது வந்து மனிதனுடைய இது எப்படி பைக் போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோமோ, சைக்கிள் ஓட்ட யூஸ் பண்ணிக்கிறோமோ, அந்த மாதிரி எனவே குதிரையில் மனுஷன் வரலாம். அது மாதிரி இந்த ரோபோ யூஸ் ஆகும். ஆக்சிடென்ட் ஆகாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். மேபி அதில் செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ்லாம் நல்லா ஆட் பண்ணியிருப்பாங்க. என்னென்னோ கண்டுபிடிக்கிறாங்க. ஆப்ரேஷன்லாம் இனிமேல் டாக்டர் பண்ண வேண்டாம், அவருக்கு தடமாட்டம்லாம் ஆகாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ரோபோ பண்ணிவிடும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் நம்ம இப்போ சங்கமத்தில் இந்த டைமில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும்போது ட்ராமா வீடியோ போடும்போது சுற்றி சுவாரஸ்யத்துக்கு எந்த பஞ்சமும் கிடையாது கிடையாது. ஒரு ராஜயோகிக்கு என்ன, ராஜயோகிக்கு என்னன்னா அவனுக்கு இருக்கிற டைம் கம்மி, புருஷார்த்தம் பண்றதுக்கு அவனுக்கு ஆயிரத்தெட்டு வழி கிடைக்குது. நான் வந்து இந்த ராஜயோகம் வந்து பதினஞ்சு வருஷமா ப்ராக்டிஸ் பண்றேன். ஆரம்பத்துலலாம் நம்ம படிக்கிறதுக்கு வாணி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. சென்டரில் வாங்க படிச்சுட்டு போங்க, அதான் அன்னைக்கு ஸ்ரீமத்து. நம்ம மதுபன் போயிட்டு வந்தாதான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. அதாவது நம்ம காசு கொடுத்து வாங்கணும், அப்போ தான் கொடுப்பாங்க. அதுவும் செலக்டடாக அந்த சகோதரிக்கு தெரியணும், இவர் புருஷார்த்தம் பண்றாருன்னு தெரிஞ்சா கொடுப்பாங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஆன்லைன்லேயே படிச்சுக்கிறாங்க. டாக்டர் லூஹாரில் படிச்சுக்கிறாங்க, மதுபன் முரளியில் படிச்சுக்கிறாங்க. முன்னாடி ரூல் எப்படி இருந்ததுன்னா, செவன் டேஸ் கோர்ஸ் முடிச்சாதான் நீங்கள் வந்து வாணி கேட்கலாம். இப்போ நான்லாம் செவன் டேஸ் கோர்ஸ் முடிச்சுன்னு வச்சுக்கோங்க, செவன் டேஸ் கோர்ஸ் அந்த டைமில் ஏழு நாள்லையும் காலம்புற வாணி கிளாஸ் நடக்கும், சாயந்தரம் அதெல்லாம் சேர்த்துக்கவே மாட்டாங்க, அலோவே பண்ண மாட்டாங்க. இந்த ஏழு நாள் முடிச்சிருந்தா தான் நீங்கள் பாபா குழந்தை யாருங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் வாணியை கேட்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. இப்போது சென்டருக்கே போகாமல் எல்லாருமே ஆன்லைன்லேயே வாணியெல்லாம் படிச்சுக்கிறாங்க. செவன் டேஸ் கோர்ஸ் கூட முடிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் வாணியை கேட்டுருவாங்க. இதை சரண்டர் சிஸ்டர்ஸே யூடியூப்ல ஃபுல் வாணி படிச்சு போடுறாங்க. என்ன என்ன பண்ணுவாங்க, சாதாரண மக்களும் கேட்பாங்க. ஆனால் அவன் ஏழு நாள் கோர்ஸே முடிச்சிருக்க மாட்டான். அப்போ என்ன ஆச்சுன்னா, எல்லா ரூலும் மாறிடுச்சு. நம்ம ஒரு தம்பி வந்து பெங்களூர்லேருந்து ஒரு தம்பி வந்து எனக்கு ஒரு சேவை கொடுக்க முடியுமான்னு கேட்டார். இப்போ வந்து வாணி ஜஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் அந்த தம்பி தான் பண்ணுறார், பெங்களூர் தான் பண்ணுறாரு.
நான் என்ன பார்த்தேன், அவருடைய இறைவன் மேலே அன்பு இருக்கான்னு மட்டும்தான் பதம் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம யூடியூப் லைவ்ல வந்தோம். எது செவன் டேஸ் கோர்ஸ் வந்து யூடியூப் லைவ்ல போட்டோம். அதில் அவர் செவன் டேஸ் கோர்ஸ் பார்த்தாரு. இப்போ பெங்களூர்ல ரெண்டு சென்டர்ல, காலம்பரம் ஒரு சென்டர், சாயந்தரம் ஒரு சென்டர், அங்கேயும் செவன் டேஸ் கோர்ஸ் முடிச்சார், சாயந்தரம் செவன் டேஸ் கோர்ஸ் முடிச்சார். அது என்ன, இவர் சேவைக்கு வராரு, அதுக்கப்புறம் செவன் டேஸ் கோர்ஸ் முடிக்கிறார். இப்போ ட்ராமால எல்லாமே சுவாரஸ்யமாக என்னென்னமோ வித்தியாசமாக தான் நடக்குது. ஓகேவா? அப்போ ஒரு விஷயம் உண்மை என்னன்னா, இந்த டிராமால சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இல்லை. பார்க்குற பார்வையாளரான நம்மளுடைய பார்வையை பொறுத்து தான் இருக்கு இந்த சுவாரஸ்யம் இருக்கா இல்லையான்னு. இதெல்லாம் ஒரு டிராமாவா அப்படின்னு வெறுப்பா பார்த்தீங்கன்னா இதுல ஒண்ணுமே கிடையாது, உப்பு சப்பே இல்லை அந்த டிராமால. இந்த மாதிரி சுவாரஸ்யம் நிறைஞ்சிருக்கு அந்த ஆங்கிள் பார்த்தீங்கன்னா உலகத்துல எந்த ஃபீல்டில் பார்த்தாலும் சரி. இல்லை ரொம்ப ஆச்சரியப்படுத்துறது வந்து அந்த இளையராஜாவோட அந்த சிம்பனி தான். நானும் அந்த சிம்பனி விஷயமா நிறைய படிக்கிறேன், ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா நமக்கு இசையை பற்றி ஒன்றும் தெரியல. ஆனால் அது ஒரு பெரிய சாதனைன்னு உலகம் ஃபுல்லாக பேசுகிறாங்க. அது கேட்கும்போது பாட்டு இனிமையாக இருக்குது. அவரோட பாட்டும் பார்த்துருக்கோம், நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், வீடியோ பார்த்துருக்கோம், ஆடியோ கேட்டிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். அதுக்கும் சிம்பனிக்கு என்ன பெரிய விஷயம், என்ன எங்கே அது பெருசாக இருக்குது, எங்கே கம்மியாக இருக்குது, ஒன்றும் புரியல. ஆனால் அது ஒரு பெரிய சாதனை, அவருக்கு வந்து உலகம் ஃபுல்லாக பாராட்டுறாங்க. புரியுதுங்களா? அப்போ ஒரு குறிப்பிட்ட இண்டஸ்ட்ரி நமக்கு என்னன்னே தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ ட்ரை பண்ண தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணா கூட அப்போ நமக்கு என்ன சொல்றது, தெரியாத ஏரியான்னு ஒன்று இருக்கு. அந்த ஏரியா நமக்கு மேலோட்டமாக வெளியிருந்து பார்க்குறோம், ஒரு லெவலுக்கு மேலே சுத்தமாக புரியவும் மாட்டேங்குது. அப்படியும் இந்த ட்ராமாவில் பல விஷயங்கள் இருக்கு. சரியா? அப்போ இந்த ட்ராமால சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இல்லை. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது வந்து, இந்த ட்ராமால சுவாரஸ்யம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, உப்பு சப்பை இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத நீங்கள் நம்புற காரணங்களோட போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல். சில தினங்களுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், என் குழந்தைக்கு வந்து மட்ராஸ் ஐஐடியில் ஒரு ப்ரோக்ராம், ஆன்லைன் ப்ரோக்ராமில் போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அதுக்கு வந்து ஒரு மூவாயிரம் ரூபா டெபாசிட் பண்ணி தான் நம்ம அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட விலைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி எல்லாம் ஆன்லைன் தான் நம்ம பண்ணுறோம். அதில் அவங்க பெரிய டீட்டெயிலாம் ஒன்றும் கேட்கல. அதில் இப்போதைக்கு கேட்டிருக்கிறது வந்து குழந்தையோட ஒரு ஃபோட்டோ கேட்டாங்க, குழந்தையோட ஒரு சிக்னேச்சர், ஆதாரு, அப்புறம் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இதுதான் கேட்டாங்க. இது நான் அதையும் சப்மிட் பண்ணிட்டோம். இந்த மூவாயிரமும் கொடுத்துட்டோம். மூணு வாரம் ஆகும் இந்த ப்ராசஸிங் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராசஸிங் டைம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு நாலு வாரத்துக்கு ஆன்லைன் கிளாஸ் நடத்துவாங்க. இவங்க இதுவும் கேட்டாங்க, உங்கள்கிட்ட லேப்டாப் இருக்கா, டெஸ்க்டாப் இருக்கா, ஐபேட் இருக்கா, அது மாதிரி மொபைல் ஃபோனில் படிப்பீங்களா, எப்படி படிக்க போகிறீங்கலாம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் கூட நம்ம கொடுத்துருந்தோம். இந்த நாலு வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. அந்த டெஸ்ட்டில் இவங்க பாஸ் ஆனால் தான் இவங்களுக்கு வந்து காலேஜில் சீட்டு, அதாவது அந்த நாலு வருஷம் படிக்கலாம். இந்த நாலு வருஷம் படிப்புன்றது எப்படின்னா, ஆன்லைன் கிளாஸ் தான், சாட்டர்டே சண்டே தான் நடக்கும். சாட்டர்டே ஒரு ஃபோர் ஹவர்ஸ், சண்டே ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நடக்கும். மாதம் மாதம் எக்ஸாம் டெஸ்ட் இருக்கும்ன்றாங்க. அது வந்து ஒரு சென்டரில் போய் எழுதணும். அது ஸ்கூலோ காலேஜோ. இப்போ நமக்கு வந்து ரெண்டு இடம் கேட்டிருந்தாங்க, நம்ம சாய்ஸ் கொடுத்தோம். நான் சென்னை திருவள்ளூர்னு கொடுத்தேன். நான் இருக்கிற இடம் வந்து ஆக்சுவலாக ஜியோகிர ஜாகிரபிக்லேயே வந்து திருவள்ளூரில் தான் வரும். ஸோ பக்கத்துலேயே கிடைச்சா நல்லாயிருக்கும், குழந்தை மாதத்துக்கு ஒரு போய் எக்ஸாம் எழுதிட்டு வரலாம். ஸோ இது எப்படின்னா, ஒரு வருஷம் நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு ஒன் இயர் டிப்ளமோன்னு ஒன்று கொடுத்துருவாங்க. செகண்ட் இயர் முடிச்சிங்கன்னா டூ இயர் டிப்ளமோ முடிச்சிங்கன்னு கொடுப்பாங்க. தேர்ட் இயர் முடிச்சிங்கன்னா பிஎஸ்சி முடிச்ச மாதிரி கொடுப்பாங்க. ஃபோர்த் இயர் முடிச்சிங்கன்னா பிஎஸ்ன்னு ஒரு டிகிரி கொடுக்குறாங்க. இப்படி நாலு வருஷம் முடிச்சு நாலு வருஷம் நீங்கள் முடித்தா மட்டும்தான் உங்களை வந்து ஐஐடி அலுமினி அப்படின்னு அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு கோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம். மிக விரைவில் அது குழந்தை கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே உங்களுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேரோட கனவு என்ன தெரியுமா? படித்தா ப்ரெஸ்டீஜியஸ் யூனிவர்சிட்டியில் படிக்கணும், அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கணும், பிட்ஸ் பிலானியில் படிக்கணும், ஐஐடியில் படிக்கணும்லாம் நினைப்பாங்க. ஐஐடி வந்து ஐஐடி ஜேஇ எழுதி தான் உள்ளே போக முடியும்னு ஒரு எல்லாரும் மக்கள் நினைக்கிறாங்க. இப்படியும் படிக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இது சொல்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் ஐஐடி ஜேஇயே தேவையில்லை. அவன் நாலு வாரம் நடத்துவான், அதை வச்சு நம்ம எக்ஸாம் எழுதணும். அதனால் இது வந்து data science and its applications அப்படின்ற ஒரு கோர்ஸ் தான் என் குழந்தைக்கு. நான் இதே மாதிரி பயாலஜிக்கு வந்து ரெண்டாவது குழந்தைக்கு நான் வந்து இதே மாதிரி ஒரு கோர்ஸ் இருக்கான்னு பார்க்குறேன். டைரக்ட் காலேஜ் அனுபவத்துக்கு இவங்க மார்க் ஷீட் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு காலேஜ் போடணும். அது வந்து ஒரு பிஎஸ்சியோ பிஇஓ மெரிட்டில் கிடைச்சா மட்டும் நம்ம செய்யணும். நம்மக்கிட்ட அவ்வளோ கேப்டிவேஷன் கட்டுறதுக்கெல்லாம் துட்டு இல்லை. அதனால் இதை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கும் நம்ம உதவி கேட்டுட்டு தான் இருக்கேன். ஏன்னா நமக்கே இன்னைக்கு வரைக்கும் இன்னும் வரல. அதுவும் சஸ்பென்ஸ் தான் பாருங்களேன். இன்றைக்கி ஏப்ரல் பன்னெண்டு பதிமூணாவது இல்லையா, இன்றைக்கி ட்ரை பண்ணுறோம். மே ஒன்பதாம் தேதி ரிசல்ட் வருது. மே பதினஞ்சாம் தேதி கூட நான் எதாவது கட்டணும்னா இந்த ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு லட்சம் நாலு அஞ்சு லட்சம்லாம் கிடைக்குமா எனக்குன்னா மில்லியன் டாலர் கேள்வி தான். ஸோ ஆனால் எல்லாம் மேஜிக் படி நடக்கும், அதான் ட்ராமா. சரியா? ஸோ இதை முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது அதை பற்றி இந்த மெட்ராஸ் ஐஐடி ப்ரோக்ராம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் அந்த லிங்க் தரேன். ஏன்னா நிறைய குழந்தைங்க இப்போ டுவெல்த்து முடிச்சுட்டு உட்காந்துருக்கலாம், நீங்களும் நல்லா படிக்க வைக்கணும்னு நினைக்கலாம். ஸோ இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோர்ஸுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னது மெட்ராஸ் ஐஐடி ப்ரோக்ராமுக்கு. ஸோ அது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் கிட்ட வரும். ஸோ இது ஸ்கூல் நான் ஃபீஸ் கட்டின அமௌண்ட்டு தான். ஸோ ஐஐடின்றது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கிறதுனால அதிலே பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.